வணக்கம் நண்பர்களே, Tamil Devotee சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வர்ற உங்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த வீடியோவில் நம்ம அழகர் கோவில் அழகர் மலையில இருக்கக்கூடிய பழமுதிர்ச்சோலை முருகனையும் நூபுர கங்கையில உள்ள ராக்காய் அம்மனையும் தரிசனம் பண்ண போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோவை லைக் பண்ணுங்க நண்பர்களே, அதோட கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க நண்பர்களே. இந்த இடத்துல இருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துல மலை மேல உள்ள பழமுதிர்ச்சோலைக்கு அழகர் கோவில் நிர்வாகத்துல இருந்து பஸ் வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்க இருந்து பத்து ரூபா டிக்கெட் எடுத்தோம்னா மேல போய் இறக்கி விட்டுருவாங்க. சொந்த வாகனத்துல வர்றவங்க அவங்கவுங்க சொந்த வாகனத்திலேயே மேல வரைக்கும் போகலாம். அழகர் கோவிலோட வெளிக்கோட்டை சுவரை தாண்டி மலைப்பாதையில நம்ம போக போறோம். அங்க முருகனோட ஆறாவது படை வீடான பழமுதிர்ச்சோலை வெற்றிவேல் முருகனை தரிசனம் பண்ண போறோம். வாங்க அப்படியே மலைப்பாதையிலே போவோம். ஆறு படை வீடுகள்ல இல்லாத சிறப்பு இந்த ஆறாவது படை வீடான பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு இருக்கு. அதாவது தன்னோட ரெண்டு மனைவிகள் வள்ளி தெய்வ யானையோட நின்ற கோலத்துல பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். திருமணமாகாத பக்தர்கள் பழமுதிர்ச்சோலை முருகனை வேண்டிக்கிட்டா சீக்கிரம் திருமணம் நடக்கும் அப்படிங்கிறது இந்த கோயிலோட சிறப்பு. அதே மாதிரி குழந்தை இல்லாத தம்பதிகள் இங்க வந்து வேண்டிக்கிட்டா குழந்தை சீக்கிரம் பிறக்கும் அப்படிங்கிறதும் இந்த கோயிலோட மற்றொரு சிறப்பு. ரொம்ப நாளா பழமுதிர்ச்சோலையில வேலை மட்டும்தான் வச்சு வணங்கிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வள்ளி தெய்வ யானையோட இருக்கக்கூடிய murugan சிலைய பிரதிஷ்டை பண்ணி வணங்க ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம இப்ப ரெண்டு கிலோமீட்டர் பயணம் செஞ்சு பழமுதிர்ச்சோலை கோயிலை நெருங்கி வந்துட்டோம். இந்த கோவில்ல தான் murugan சிறுவனா வந்து ஔவையார சோதிச்சது இந்த கோயில்ல தான். பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு சோலைமலை murugan அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்கு. பழமுதிர்ச்சோலை அப்படின்னா பழமுற்றிய சோலை அப்படின்னு அர்த்தம். தனது புலமையால புகழோட உச்சிக்கு சென்ற ஔவையாருக்கு தான்கிற எண்ணம் அவர் மனசுக்குள்ள ஏற்படுது. அது வந்து ஒரு அகந்தையா மாறுது, அகங்காரமா மாறுது. ஔவையாரோட அகந்தையை போக்குவதற்கு murugan நினைக்கிறாரு. அதுக்கு ஒரு திருவிளையாடலை நடத்துறாரு. காட்டு வழியா ஔவையார் நடந்து வர்றாங்க மதுரையை நோக்கி. அப்போ அவங்களுக்கு ரொம்ப களைப்பா இருக்கு, பசி வேற எடுக்குது. ஒரு மரத்தடியில உட்கார்றாங்க. மேல அண்ணாந்து பாக்குறாங்க. அங்க ஆடு மேய்க்கிற வேஷத்துல murugan உட்கார்ந்துருக்காரு. இங்க இருந்து ஔவையாருக்கு அது முருகன்னு தெரியாது. உடனே தம்பி கொஞ்சம் பழத்தை பறிச்சு போடுப்பா அப்படிங்கிறாங்க. murugan அதுக்கு, பாட்டி உங்களுக்கு சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா அப்படின்னு கேட்கிறாரு. அதென்னப்பா சுட்ட பழம் சுடாத பழம்னு சொல்ற, சுடாத பழமே போடுப்பா அப்படின்னு ஔவையார் சொல்றாங்க. மேல இருந்து murugan பழங்களை உதுத்து விடுறாரு. கீழே விழுந்த பழங்களை எடுத்து ஔவையார் ஊதுறாங்க. அதாவது அந்த நாவல் பழங்கள்ல மண் ஒட்டி இருக்கு. மண்ணை வந்து ஊதிட்டு சாப்பிடலாம்னு சொல்லி ஊதுறாங்க. மேல இருந்து murugan கேட்கிறாரு, என்ன பாட்டி சுடாத பழம் வேணும்னு கேட்டீங்க, இப்ப பழம் சுடுதா அப்படின்னு கேட்கிறாரு. இந்த கேள்வியை எதிர்பார்க்காத ஔவையார் அப்படியே ஆடி போயிடுறாங்க. வந்திருக்கிறது சாதாரண ஆள் கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு, தம்பி நீ யாருப்பா அப்படின்னு கேட்கிறாங்க. murugan தன்னோட சுய உருவத்தை காமிக்கிறாரு. murugan ஐ வணங்கின ஔவையாருக்கு தான்கிற அகந்தைய அகன்ற இடம் இந்த பழமுதிர்ச்சோலை தான். இதுல இருந்து murugan நம்மளுக்கு உணர்த்துறது என்னன்னா, நான் அப்படிங்கிற பற்று அகன்றால் இறைவனை உணரலாம் அப்படிங்கிறத நம்ம எல்லாத்துக்கும் murugan இந்த பழமுதிர்ச்சோலையில தான் உணர்த்துறாரு. பழமுதிர்ச்சோலையோட ஸ்தல விருட்சம் நாவல் மரம். ஏன்னா இந்த திருவிளையாடல் நடக்கிறதே நாவல் மரத்தை வச்சுதான் நடக்குது. அதனால நாவல் மரமே பழமுதிர்ச்சோலையோட ஸ்தல விருட்சமா ஆயிருச்சு. பழமுதிர்ச்சோலை காலையில ஆறு மணில இருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் நட திறந்திருக்கும். மற்ற கோயிலெல்லாம் ஒன்பது மணி வரைக்கும் திறந்திருப்பாங்க. ஏன்னா இது வந்து ஒரு காட்டுப்பகுதி அப்படிங்கிறதுனால ஆறு மணியோட நட சாத்திடுவாங்க. நம்ம கொண்டு வர்ற சாப்பாடை இந்த செட்டில் வச்சு சாப்பிட்டுக்கலாம். சுத்தி வலை அடிச்சிருப்பாங்க, குரங்கு தொல்லை இருக்காது. பொதுவா நாவல் மரங்கள் வந்து ஆடி மாசம் ஆவணி மாசம் பழுக்கும். ஆனா இந்த அழகர் மலையில பழமுதிர்ச்சோலையில உள்ள நாவல் மரங்கள் ஐப்பசி மாசம்தான் பழுக்கும். இது இங்க உள்ள சிறப்பு. கந்த சஷ்டி விரதம் இருக்கிறது இந்த கோயில்ல வந்து ஒரு முக்கியமான திருவிழா. அதுக்குன்னு ஒரு தனி மண்டபம் கட்டி விட்டுருக்காங்க. அந்த மண்டபத்தை பார்ப்போம் வாங்க. கோவிலுக்கு அடுத்து லெஃப்ட் சைடு இருக்கு பாருங்க, இதுதான் அன்னதான மண்டபம், கந்த சஷ்டி மண்டபம் எல்லாம் இந்த உள்ள அப்படியே உள்ள இறங்கி போனோம்னா ஒரு பெரிய மண்டபம் இருக்கு. இதுதான் அன்னதானமும் இங்கே தான் போடுவாங்க. கீழே அழகர் கோவில்ல இப்ப முழு நேர அன்னதானம் ஆரம்பிச்சிருக்காங்க, காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும். இங்க வந்து மதியம் மட்டும்தான் அன்னதானம். இந்த மண்டபத்துல பாத்ரூம் வசதியும் இருக்கு, பக்தர்கள் அதை பயன்படுத்திக்கலாம். பழமுதிர்ச்சோலை வர்றதுக்கு ரெண்டு பாதைகள் இருக்கு. ஒன்று இப்போ நம்ம வந்த தார் சாலை, டூ வீலர் கார் பஸ்ஸு இது வர்ற தார் சாலை. இன்னொன்று வந்து அழகர் கோவில் பக்கத்திலே வந்து நடபாதையில் வரலாம். அது பாதி தூரம் வந்து இந்த தார் சாலையில் ஏறி தார் ரோட்டில் தான் நடந்து வர்ற மாதிரி இருக்கும். இங்கே வந்து குரங்கு தொல்லை அதிகமாகவே இருக்கும். அதனால அவங்கவுங்க உடைமைகளை பத்திரமா கொண்டு வர்றது நல்லது. அழகர் கோவில் ஒரு ரிசர்வ் ஃபாரஸ்ட். அதனால நம்ம சாலையை விட்டு காட்டுப்பகுதியில் ரொம்ப தூரம் உள்ளே போயிடக்கூடாது. காட்டு மாடுகள் இங்கே அதிகமாகவே இருக்கும். வாங்க இப்போ இங்கேருந்து நடந்து நம்ம மேலே ஏறி ராக்காயம்மனை தரிசனம் பண்ண போவோம். சொந்த வீடு வேணும் அப்படின்னு நினைச்சு வர்ற பக்தர்கள் இங்கே கற்களை அடுக்கி வச்சிருக்காங்க. அவங்க வேண்டுதல் நிறைவேற நம்ம பழமுதிர்ச்சோலை murugan ஐ வேண்டிக்கிடுவோம்.
வாங்க சாமி, முழங்கால் வலி மூட்டு வலிக்கு இருக்கு.
சாமி கிச்சனுக்கு கல்லை உடைக்கிறதுக்கு, நரம்பு மூலத்துக்கு இருக்குது, சுவருக்கு இருக்குது, எல்லாத்துக்கும் இருக்குது சாமி. அது குறிஞ்சிக்காய் சாமி போட்டா வைக்கிறது. அது குறிஞ்சிக்காய் சாமி போட வச்சா அமைதி அடைக்கும், செலுங்கு பிறகும் பேய் விசா செயினுக்குள்ளே இருக்காது. பதினோரு வருஷம் பூப்புக்கும் பன்னெண்டு வருஷம் காய் வைக்கும். ஆ சாமி போட்டா வைக்கிறது வீட்டு மனையில்.
மருத்துவ குணம் கொண்ட பொருட்களை இங்கே ஒருத்தர் வித்துக்கிட்டு இருக்காரு, அதை பார்ப்போம் வாங்க.
உங்கள்கிட்ட என்னென்ன இருக்குன்னு சொல்கிறீங்களா?
நான் வைத்தது தானே, வைத்தது தானே, வைத்திருந்தேன்.
ஆ, என்னென்ன வச்சுருக்கீங்க இதில்?
இதில் இருந்து குறிஞ்சிக்காய், கிளச்சிக்காய், கடுக்காய், வளமுறிக்காய், வெட்டி வேறு, சித்திரத்தை, தேத்தாங்குட்டை, பல்லுப்படி, முல்தானி மட்டி, கஸ்தூரி மஞ்சள், உடம்பை படைக்கிறதுக்கு, மூலத்துக்கு, சுவருக்கு. இது ஆண்கள் சாப்பிட்டா பதினாறு வயசு ஆகலாம். இது கிட்டனுக்கு கல்லை உடைக்கிறதுக்கு, கரிஞ்சருக்கு, முடி வளர்க்கிறதுக்கு.
அவருக்கு ஒரு நன்றியை சொல்லிட்டு கிளம்புவோம். அழகர் கோவிலுக்கு தரிசனத்துக்கு வரணும்னு பிளான் பண்ற நண்பர்கள் பிளானை வந்து முதல் இங்கேருந்து தான் தொடங்கணும். அதாவது நூபுர கங்கையில நீராடிட்டு ராக்காயம்மனை தரிசனம் பண்ணிட்டு கீழே இறங்கையில பழமுதிர்ச்சோலை முருகனை தரிசனம் பண்ணிட்டு கீழே போய் பதினெட்டாம் படி Karuppasamy யை தரிசனம் பண்ணி கடைசியா அழகர் கோயில தரிசனம் பண்ணிட்டு அப்படியே போற மாதிரி பிளான் பண்ணி வெள்ளனா கிளம்பி வந்துடணும். ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கெல்லாம் இங்க இருக்கிற மாதிரி வந்துருங்க. உங்களோட பிளான் வந்து கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகும். இந்த படிக்கட்டு வழியா மேலே ஏறி போய் தான் நூபுர கங்கையில நீராடணும். வாங்க அப்படியே மேலே ஏறி போவோம். வருஷத்துக்கு ஒரு தடவை அழகர் கீழே இருந்து மேலே வருவார். வந்து இந்த நூபுர கங்கையில தீர்த்தம் ஆடுவார். ஏன்னா இது அவரோட கால் சிலம்புல இருந்து வர்றதுனால இதை சிலம்பாறுன்னு கூட சொல்லுவாங்க. அந்த தீர்த்தவாரி உற்சவம் மிக சிறப்பாக இங்கே நடக்கும். மதுரை சுற்றுவட்ட பகுதிகளில் குடமுழுக்கு அடுத்து வந்து கோயில் திருவிழாவுக்கெல்லாம் இங்கே வந்து தான் தீர்த்தம் எடுத்துட்டு வருவாங்க. அந்த மாதிரி ஒருத்தர் தீர்த்தம் எடுத்துட்டு வர்றாரு பாருங்க தலையில வச்சு. ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் இங்க ராக்காயம்மன் கோயில்ல பயங்கர கூட்டமா இருக்கும் புனித நீராடுறதுக்கு. மகாவிஷ்ணுவோட கால் சிலம்புல இருந்து இந்த நீர் உற்பத்தி ஆகிறதுனால இதுக்கு சிலம்பாறுன்னு பேரு. நூபுர கங்கை, அதாவது இந்த கங்கைக்கு ஈக்குவலா இந்த நீர் வந்து புனிதமானது. அதனால இதுக்கு நூபுர கங்கைன்னு பேர் வந்துருச்சு. அழகர் கோவில்லையும் சரி பழமுதிர்ச்சோலையிலையும் சரி சுவாமிக்கு வேண்டிய நெய்வேத்தியங்களை தயார் பண்றது இந்த நூபுர கங்கை நீர்ல தான். அபிஷேகமும் இந்த நூபுர கங்கை நீர்ல தான் நடக்கும். புனித நீராடிட்டு பெண்கள் வந்து தனியா உடை மாற்றுறதுக்கு இங்க வசதி இருக்கு. அதை வர்ற பெண் பக்தர்கள் பயன்படுத்திக்கலாம்.
நம்ம தீர்த்தம் பிடிச்சிட்டு அப்படியே ராக்காயம்மனை தரிசனம் பண்ணிட்டு கீழே இறங்குறோம். அழகர் கோவில் ஒரு பழமையான சிறப்பு வாய்ந்த ஒரு கோவில். இங்கே வந்து புனித நீராடி murugan ஐ தரிசனம் பண்ணிட்டு பெருமாளை தரிசனம் பண்றதுக்கு புண்ணியம் பண்ணியிருக்கணும். இந்த வீடியோவுக்கு முன்னாடி அழகர் கோவிலுக்குன்னு தனி வீடியோ போட்டிருக்கோம், அதையும் பாருங்க. அதுவும் ரொம்ப சிறப்பான வீடியோ தான், நல்லா இருக்கும். இந்த பழமுதிர்ச்சோலை murugan கோவில், ராக்காயம்மன் கோவில் வீடியோ நீங்களே நேரடியா வந்து தரிசனம் பண்ண உணர்வை உங்களுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க நண்பர்களே. நன்றி நண்பர்களே.